Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் அவுட்டிங் தான் போக போகிறோம். கொஞ்சம் ஷாப்பிங்கும் பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் அப்படி நாங்கள் வெளியே போயிட்டோம். வீ குழந்தைங்களும் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் தான் ஹஸ்பண்டுக்கு லீவு. அந்த நேரம் வந்து அப்படி வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி கிளம்பிட்டோம். சர்ச்சுக்கெலாம் போகணும். ரிட்டர்ன் வரும்போது நம்ம சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கொஞ்ச நேரம் எங்கள் ஹஸ்பண்ட் ஓட்டினாங்க. ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்ரு என்கிட்ட தந்தாங்க. நான் கொஞ்சம் ஓட்டினேன். அப்படி மாற்றி மாற்றி நாங்கள் ஓட்டிட்டு, மாற்றி மாற்றி ஓட்டல, நான் கொஞ்சம் தான் ஓட்டினேன். இது எல்லாமே என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஓட்டினாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும், ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுனால. அப்புறம் எனக்கு வந்து சாரீ எடுக்கணும். பையனுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஆல்ரெடி கிறிஸ்மஸ் நியூ இயரோட நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம திருநெல்வேலியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸு நான் அருண் கேவி ரெண்டு கடைக்கு போகணும் பார்த்துக்கோங்க. எனக்கு ரெண்டு கடையிலையுமே எனக்கு எந்த இதுவுமே பிடிக்கவே இல்லை. நான் வந்து சாஃப்ட் சில்க் அந்த ரேஞ்சில் தான் க கேட்டேன் அவங்கக்கிட்ட. அவங்க வந்து இதெல்லாம் காமிச்சாங்க. இதில் சாஃப்ட் சில்க் வந்து two thousand five hundred, two thousand three three thousand வரைக்கும் இதில் கிடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களும் விரித்து காமிச்சாங்க. பட் பார்த்தேன், எனக்கு எதுவுமே செட் ஆகலை. நான் வந்து நான் எதிர்பார்த்தது வந்து ஒரு இது, ஆனால் அவங்க இதில் கிடக்கு அப்படின்னு காமிச்சது ஒரு இது. அதனால் வந்து எனக்கு ரெண்டு மனசாகவே நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பட் அங்கேயுமே நாங்கள் எதுவுமே வாங்கலை மக்களே. பாப்பாவுக்கு மட்டும் ஒரு ட்ரெஸ் எடுத்தோம். மெயினாக வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸே கிடையாது. சும்மா நடப்புக்கு போடுற ட்ரெஸ்ஸு அப்படி இப்படின்னு தான் இருக்குது. கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் எடுக்கலாமே, கொஞ்சம் ஃப்ராக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃப்ராக்குமே ரெண்டும் மூணும் அப்படி இருக்குது. ஏன்னா குழந்தல்ல ரொம்ப எடுத்து வேஸ்ட்டாகவும் ஆகக்கூடாதுன்னு வீட்டுக்கு போடுறதுக்கெலாம் ட்ரெஸ் நார்மலாக இருக்குது. அதனால நாங்கள் இது பண்ணலை. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்பனா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்ல முடியாது. கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா two thousand seven hundred and fif ninety five அந்த ரேஞ்ச். அதாவது த்ரீ தௌசண்ட் ஒட்டி தான், கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபா தான் கம்மி பார்த்துக்கோங்க. பார்க்க கொஞ்சம் பளபளன்னு இருக்குல்ல, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே ஒவ்வொரு ரேக்காக பார்த்துட்டு வந்தேன். இன்னொரு சாரீ பார்த்தோம் மக்களே, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. படப்படன்னு போய் விலையை போய் பார்த்தா நைன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வாங்க அப்படியே கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு சேலையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆகி அப்புறம் வந்து நாங்கள் வந்து பாப்பாக்காக நாங்கள் பார்க்குறதுக்கு வந்திருந்தோம். பாப்பா நீங்கள் நோ பார்க்க மாட்டேங்களேன், ரேட்டை மட்டும் பாருங்கள். பாப்பாவுக்கு ஃப்ராக் பார்க்கோம். நல் எல்லாமே இந்த இதில் கிடக்கிற எல்லாமே த்ரீ தௌசண்ட். உங்களுக்கே ஷாக்காக இருக்கும். Three thousand, two thousand five hundred, thousand five hundred அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆயிரரூபாக்கு கீழே, ஆயிரத்தி ஐநூறுக்கு கீழே இதில் எதுவுமே கிடையாது. எல்லாமே டாப்பு. ஆனால் வந்து எங்களுக்கு எந்த கலெக்ஷனுமே எங்களுக்கு ஒரு பிடித்தமே இல்லை, பிடிக்கலைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் தேடி பிடிச்சி எங்களுக்கு ஒரு ஃப்ராக் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த ஃப்ராக் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு மக்களே.
பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி கலெக்ஷனில் வந்து இந்த பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த இதில் வந்து ரேட்டை பார்த்திங்கன்னா two thousand seven hundred seven hundred and fifty அந்த ரேஞ்சில் வந்துச்சு. ஆனால் வந்து அதோட ரேட்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சரி, குழந்தை நம்ம பா பிள்ளைங்களுக்கு அந்த பைசாவில் நம்ம சேவ் பண்ணி வச்சு கோல்டு எடுத்தால் கூட ஓகே தான். அதனால் வந்து எனக்கு ம இவ்வளோ ரேட்டுக்கு நம்ம எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருக்கணும், நல்லா குவாலிட்டியாக இருக்கணும், நல்லா ரிச்சாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அப்படி தான் நான் எதிர்பார்த்தேன். இவ்வளோ ரேட்டுக்கு இப்படி வந்து கலெக்ஷன் ஒர்த்து இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் மக்களே. எனக்கு நல்லா, அதாவது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, டெல்லாக இருக்குது, ஆனால் ரேட் அதிகமாக இருக்குது.
கலெக்ட் கலெக்ஷன்லாம் போதும். ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்திருக்கேன், அது என்ன ட்ரெஸ்ஸுன்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து என்ன ட்ரெஸ்லாம் எடுத்திருக்கோன்னு போடுறேன். இப்போ வந்து நாங்கள் வந்து ஆர்எம்கேவிக்கு தான் வந்திருக்கோம். ஆர்எம்கேவியில் வந்து வெட்டிங் சாரிக்குன்னு தனியாகவும் குட்டீஸ் வேர்ல்டுக்கு குட்டீஸ்க்குன்னு தனியாகவும் ஒரு ஷோரூமே ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கேருந்து நம்ம கார் பார்க்கிங்லேருந்து ஃப்ரெண்டுக்கு போகிறதுக்காக ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் ஏறி நாங்கள் வந்து போகிறோம் மக்களே. நம்மளுக்கு ஃப்ரண்ட்லேயே அந்த கடைக்கு முன்னாடியே ட்ராப் பண்ணிடுவாங்க. நம்ம இறங்கி ஈஸியாக போய்க்கலாம். குழந்தைலாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸி. வாசல்லே வந்து ஆப்போசிட்டில் ஆரிபவன் ஹோட்டல் இருந்துச்சு. அதில் வந்து நல்லா சாப்பிட்டோம். ஒரு சாப்பாடு வந்து நூற்றி இருபது ரூபா. சாம்பார், ரசம், மோர், அவியல், கூட்டு பொரியல், புடலங்காய், அதுக்கப்புறம் வாழைத்தண்டு, அப்புறம் கொஞ்சம் பாயாசம், அதுக்கப்புறம் மோர், வத்தல் அப்படின்னு நிறைய ஐட்டங்கள் வச்சுருந்தாங்க. அங்கே சாப்பாடை முடிச்சுட்டு ஆரம்பிக்கவே.
நம்ம வந்து கடைக்குள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து எல்லா ட்ரெஸ்ஸையுமே போட்டு போட்டு பார்த்தோம். நான் பிக்சர்ஸில் காமிக்கிற ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு வந்து எது நல்லா இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு ட்ரெஸ்ஸை நாங்கள் வந்து சூ சூஸ் பண்ணி வச்சுருந்தோம். இந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மேலே கொஞ்சம் நெட்டு மாதிரி வந்து கீழே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒயிட் கலரில் புஷ்ஷுன்னு கொஞ்சம் பூலாம் தொங்குற மாதிரி அப்படி இருந்துச்சு. இதையுமே நாங்கள் போட்டு பார்த்தோம். இந்த வெரைட்டிலேயே வந்து ஒயிட் கலர் இருந்துச்சு, டார்க் ரெட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் பர்பிள் கலர் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பிங்க்கில் லைட் பிங்க்காட்டும் இருந்துச்சு. லைட் பிங்க் பாப்பாக்கு அதிகமாக இருக்கிறதுனால வந்து நாங்கள் போடலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு மிரர் கண்ணாடிக்கு ஆப்போசிட்டில், இது ஆல்ரெடி நாங்கள் வீட்டில் இருந்தே போட்டுட்டு போயிருந்த ட்ரெஸ்ஸு தான். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆல்ரெடி பாப்பாவோட காது குத்துக்கு இந்த ட்ரெஸ் நாங்கள் எடுத்திருந்தோம். அதை தான் நான் போட்டுட்டு போயிருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்கள் எடுத்திருந்தோம். இது என்னோட தம்பி தான் எடுத்து தந்திருந்தான். தாய் மாமா எடுத்த அந்த ட்ரெஸ் இது. அது ஆப்போசிட்டில் மிரர் கண்ணாடியை பார்த்து பார்த்து இவங்க வந்து அவங்களே பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதை லைட்டாக ஒரு பிக்சர் எடுத்து உங்களுக்கு காமிக்கலாமேன்னு எடுத்திருந்தோம். இந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸோட சேர்த்து அதையும் சேர்த்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள பார்த்து பார்த்து ரொம்ப நேரம் சிரிச்சுட்டே இருந்தாங்க. இதை பார்க்கும்போது நாங்கள் வந்து அங்கங்கே நடந்து ஓடி விளாண்டது. அப்புறம் இன்னொரு ட்ரெஸ் சூஸ் பண்ணி வச்சுருந்தோம், அதையுமே போட்டு பார்த்தோம். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவும் மேலே நெட்டு மாதிரி வந்து இந்த ட்ரெஸ்ஸோட rate thousand seven hundred fifty, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படின்னு போட்டிருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து எப்படி தெரிஞ்சுன்னா லைட்டாக இருந்த மாதிரி, அதாவது ஒரு
நல்லாயிருக்கு, லுக்கு நல்லாயிருக்கு. பட்டு கொஞ்சம் டல்லாக ஃபேஸ் டல்லாக காமிச்ச மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அதையோ ட்ரெஸ்ஸு போட்டு கலட்டுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா குழந்தைங்கள்னால அப்படி தானே, ஒரு ட்ரெஸ் போடும்போதே ரொம்ப சிரமப்படுவாங்க. அது மாற்றி மாற்றி போடுவோம், ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸு மாற்ற வேண்டாம், அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே வெளியே வரும்போது ஒரு பொருட்காட்சி போட்டிருந்தாங்க மக்களே. இங்கேருந்து பார்க்கும்போதே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஏய் இது நமக்கு பொருட்காட்சி போட்டிருக்காங்க, இதை எப்படி விட்றது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. வாசல்லையே டீ வந்து அவங்களுக்கு ஒரு டீயும் எங்களுக்கு வந்து ஒரு ஜூஸும் வாங்கி சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு அவங்களுக்கு உளுந்த வடையும் எனக்கு வந்து நான் வாழை வாழைக்காய் பஜ்ஜி அது வாங்கியிருந்தோம். ஓகே தான், நல்லா தான் இருந்துச்சு. அப்படி சாப்பிட்டுட்டு நாங்கள் உள்ளே அப்படியே என்ட்ரன்ஸில் இருந்தப்போ கொஞ்சம் பசியாக இருக்கும்ல உள்ளே, அதுக்கு ஆல்ரெடி பொருட்காட்சி தான் இருந்தாலும் கொஞ்சம் பசியாக இருந்துச்சு. ஏன்னா சாயந்தரம் நைட்டு ஆயாச்சு. நாங்கள் மத்தியானம் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடவே இல்லை. குழந்தைய வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் ஏதாவது கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடையும் உளுந்த வடைங்கிறதுனால அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம். இது வந்து நிறைய பானிபூரி அது இதுன்னு எல்லாமோ போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் எதுவுமே வாங்கலை. நீட்டாக ஒரு வடையை சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸ் வாங்கி நானும் பையனும் சா குடிச்சிட்டு அப்படி கிளம்பிட்டோம். இங்கே வந்து நம்ம உள்ளே வந்தாச்சு. பெரியவங்களுக்கு நூறுரூவாவும் சின்னவங்களுக்கு எண்பது ரூபாவும் போட்டிருந்தாங்க டோக்கனு. நாங்கள் அந்த டோக்கன் வாங்கி மூணு வயசு வரைக்கும் தான், அதாவது மூணு வயசு கீழே டோக்கன் எடுக்கணும். அப்படியே என்ட்ரன்ஸுக்குள்ளே போகலாம் வாங்க. இப்படி தான் இருக்குங்க. நிறைய மீனெல்லாம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மீனோட கண்காட்சி போட்டிருந்தாங்க. இதில் வந்து அதாவது இந்த நம்ம க கடல் கன்னி தான் மெயின் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டு என்ட்ரன்ஸில் அவங்களுக்கு கடல் கன்னியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அழகாக வந்துட்டு போவாங்க. நல்லா இருந்துச்சு. அவங்க ஃபேஸுமே பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் அவங்க வந்துட்டு டக்குன்னு போகிறாங்க. அவங்களுக்கு மூச்சு முட்டுமோ என்னமோ தெரியல. இந்த மீனெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ஒரு மீனை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மீன் வந்து ஒயிட் கலரில் இருக்கு மக்களே. அது நகரவே இல்லை. எவ்வளோ தான் தட்டினாலும் கொத்தாக இருக்குது. எல்லாமே ஒரே இடத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய வெரைட்டி வெரைட்டி மீன் வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் அப்படி வளைவு மாதிரி இருந்துச்சு. நடுவில் இருந்து ஃபோட்டோலாம் எடுக்க நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கேருந்து பார்க்கும்போது அந்த சைடில் உள்ளவங்களும் அங்கேருந்து பார்க்கும்போது இந்த சைடில் உள்ளவங்களும் நல்லா கிளியராகவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. நாங்கள் நிறைய பிக்சர்ஸ்லாம் எடுத்தோம். அதை வெரைட்டி வெரைட்டி, அதாவது ஒரு மீன் ரெண்டு மீன் வெரைட்டி வெரைட்டி இந்த செட்டப்பெல்லாம் பண்ணுறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியலை. ஓகே தான், நூறுரூவா அப்படிங்கிறது ஒர்த்து தான். ஏன்னா அவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கணும், நம்மளுக்கும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஓகே தான். உள்ளே போனதுக்கப்புறம் நிறைய போட்டிருந்தாங்க. ஆனால் ரேட்டு பயங்கர ரேட்டு மக்களே. நார்மல் கடையில் உள்ள ரேட்டை விட நாங்கள் ஒரு நாலு பொருள் தான் எடுத்திருந்தோம். அந்த பொருளையுமே இந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்னெல்லாம் வாங்கினேன், என்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கினேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். இந்த இதில் வந்து உள்ளே நாங்கள் கொஞ்சம் பர்ச் purchase பண்ணோம். என்னென்ன ரேட்டெல்லாம் அப்படிங்கிற போட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதை தான் மக்களே நாங்கள் எடுத்திருந்தோம்.
அதில் அதில் வந்து கிடைக்காத பொருளும் நிறைய இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு. அது ரேட்டு ரொம்ப அதிகம். நாங்கள் ஒரு நாலோ அஞ்சு தான் எடுத்திருப்போம். அதுக்குள்ளே the four four hundred and fifty அந்த மாதிரி வந்துட்டு ஐயோ சரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி தேவையில்லை பொருள் அப்படிங்கிறனால ஓகே அப்படின்னு. இந்த மீனை தான் மக்களே நான் உங்ககிட்ட சொன்னேன். இந்த மீன் வந்து ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது அப்படி சில மாதிரி இருந்துச்சு, நகரவே இல்லை. எப்படி இருக்காங்க பாருங்க, வரிசையாக இருக்காங்க. அதையும் அப்படியே வீடியோ எடுத்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம் மக்களே. ஏன்னா ரொம்ப நேரம் அதில் நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம் பார்த்துக்கோங்க. அந்த மீன் நகரவே இல்லையே. நான் ஃபோட்டோ எடுத்தது வரை எல்லோரும் பார்த்துருந்தாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் இதில் கிடந்துச்சு. நல்லா பெரிய மீனாக வெலை மீன் மாதிரி இருந்துச்சு. இது தந்தனை பொரிச்சு சாப்பிட்ருப்பேன். என்னோடய வீட்டுக்காரங்க வேற கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க, இந்த மீனில் ஒரு மீன் தந்தாலும் நீ விட மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இது வந்து வளர்ப்பு மீன் இருந்தாலும் இந்த பெரிய மீனை பார்க்கும்போது கொஞ்சம் ஆசை வந்துச்சு தான் பட்டிருக்கு. இன்னொரு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம் மக்களே. இங்கே வந்து இந்த இடத்துல தான் மக்களே கடல் கன்னி இருந்தாங்க. நம்ம மேலே தான் மிதந்துட்டு இருக்காங்கன்னு மேலே ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பட் கீழே அவ்வளோ கூட்டம், முன்னாடி ஃப்ரண்ட்டில் அவ்வளோ கூட்டம் இருக்கிறதுனால மேலே தான் எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. குழந்தை வச்சிருக்கிற முன்னாடி கூட போக முடியல. கீழே உள்ளது தான் மேலே வந்து அந்த கலர் வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால வந்து நான் ரொம்ப நேரம் மேலே எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் கீழே. இப்படி லாஸ்ட்டாக ஒரு முத்தம் மாதிரி கொடுக்காங்க. கொடுத்துட்டு அதனால மேலே போய் மூச்சு விடுறதுக்கு போயிடுவாங்களோ என்னமோ தெரியல. நிறைய பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆ அடுத்த செட்டு வாங்க வாங்க, ஒரு செட்டு முடிஞ்சு போங்க போங்க, அடுத்த செட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ரெண்டா ரெண்டாவது செட்னா அது ஃபஸ்ட்டு செட்டு போய் அடுத்த செட்டில் நாங்கள் இருக்கோம். அதுக்கு முன்னாடி எத்தனையோ செட்டு போயிருப்பாங்க என்னமோ தெரியல. நிறைய பேர் போயிட்டே தான் இருந்தாங்க. பார்க்காங்க போகிறாங்க பார்க்காங்க போகிறாங்க அப்படி தான் இருந்துச்சு. நாங்கள் இப்போ வந்து நான் ஃப்ரெண்டுக்கு போயிட்டே மக்களே, ஒரு செட்டு போயிட்டா நான் பின்னாடி இருந்தேன்னா இப்போ முன்னாடி வந்துட்டு நல்லா பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா. எங்கள் வீட்டுக்காரங்க வா போதும் போதும் கடல் கன்னி எவ்வளோ நேரம் தான் பார்ப்பேன் அப்படின்னாங்க. இருங்க இருங்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் ஒருக்கா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்று நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. அவங்க வாயே மூக்கு ரெடி ஆகுறாங்க, மூச்சு விடுறதுக்கு அவங்க ரெடி ஆகிறாங்களே நம்ம வாயில எதுவுமே போடலை, மூச்சு விடுறதுக்கான எந்த சிம்டம்ஸும் இல்லை. அவங்க கண்டிப்பாக வெளியே தான் போய் மூச்சு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இப்போ பெல்ட் அடிக்காங்களா, இப்போ வளைஞ்சிட்டு போவாங்க பாருங்க. இப்படி போகிறாங்களா, கொஞ்சம் இடம் தான் இருக்குது, இவ்வளோ இடம் தான், அதில் தான் அவங்க நீச்சல் அடிச்சு எல்லாம் பண்ணணும். இப்படி வராங்களா, இங்கே உள்ள மக்கள்கிட்ட டாட்டா டாட்டாலாம் காமிச்சு இது பண்ணி முத்தெல்லாம் கொடுக்காங்க. அவங்க அழகை அப்படி காமிக்கிறாங்க. அடுத்து மறுபடியும் இப்படி போகிறாங்களா, கண்ணுக்கு மட்டும் அந்த இது லென்ஸ் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க. மற்றபடி மூக்கு வாய்க்கு எதுவுமே போடல, எல்லாம் எம்டியாக தான் இருக்குது. அப்புறம் இங்கே வராங்களா, இங்கே தான் நானுக்கே மக்களே பார்த்துக்கோங்க. இந்த சைடு வந்துட்டு இப்படி டாட்டாலாம் காமிச்சு லாஸ்ட்டாக அவங்க வந்து இப்படி கன்னத்தில் கை வச்சு அப்படி முத்தம் கொடுத்துட்டு அப்படியே மேலே போயிடுவாங்க. முடிஞ்சு நீச்சல் அடிச்சு மேலே போயிடுவாங்க. இப்போ மூச்சு விடுறதுக்கு போயிடுவாங்க அவங்க.
இந்தா போயிட்டாங்களா அது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தான் சைடு ஓரமாக மேலே மேலே வந்து கொஞ்சம் காற்று போகிற இது மாதிரி தான் இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால் மேலே போய் அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கிறாங்க. ஒரு செட்டை அப்படியே ஷிஃப்ட் பண்ணி விட்டுறாங்க, அப்படியே அனுப்பி விட்டுறாங்க. அடுத்த செட்டு வரும்போது இப்படி அவங்க மூச்சு விட்டுட்டு வளைஞ்சு வளைஞ்சு இப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் வந்தாச்சு மக்களே. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்ததுக்கப்புறமாட்டு நிறைய கடைகள், பஞ்சு மிட்டாயி, அவிச்ச பொருள், அவிக்காத பொருள், பொரிச்ச பொருள், பொரிக்காத பொருள் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய கேம் போட்டிருந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லாக அந்த பால் அடிக்கிறது, பந்து பந்து பவுலில் போடுறது, இதை போட்டால் இது அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லாக வளையல், சடமாட்டி, பேகு, செருப்பு ஐட்டம் அப்படியே போட்டிருந்தாங்க. இந்த இதுக்குள்ளே தான் நாங்கள் போயிட்டோம். பையனுக்குமே வாட்செல்லாம் வாங்கினோம். இதில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் ஏதாவது சீப்பு தான் இல்லை, சீப்பு எடுக்கியா அப்படின்னாங்க. என்ன கிண்டல் பண்ணுறாங்க, சீப்புக்கு தலை வர்றதுக்கு கிண்டல் பண்ணுறாங்க, சீப்புலாம் வேண்டாம். அப்புறம் மிரர் கண்ணாடி இருக்குது, இதை நம்ம எங்கே தேவையோ அதை ஒட்டிக்கலாம் அப்படின்னாங்க. அதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கைப்பிடிச்சி இழுத்துட்டு நான் போயிட்டேன். அப்புறம் நான் வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் வளையல் எடுத்தேன் மக்களே. கை எம்டியாகவே இருக்குது எப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபோட்டோவில் காமிச்சிருப்பேன். கை எப்போவுமே பிள்ளைக்கு எம்டியாக தான் இருக்கும், வளையலே போடுறது கிடையாது. அதனால் கொஞ்சம் வளையலெல்லாம் எடுத்து அதெல்லாம் லாஸ்ட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இது வந்து நிறைய கேம்ஸ் பா அப்படி சுற்றி உங்கள்கிட்ட காமிக்க. இங்கே பாருங்கள், இதுதான் ரொம்ப நேரம் நான் நின்று பார்த்துட்டே இருந்தேன். நான் மட்டும் எப்படி பார்த்தேன், நீங்களும் பார்க்கணும்ல, அதனால தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், தலைகீழ போய் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரங்க ஒரே டார்ச்சரு, நீ கண்டிப்பாக இதுக்கு போய் ஆகணும், இதை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இது. நான் போக மாட்டேன்ப்பா, எனக்கு பயமாக இருக்குது. இது எனக்கு கேமில் ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு இப்போ கொஞ்சம் வ அது வயசாயிட்டுங்க பாருங்க. ஐயோ கொஞ்சம் குழந்தெல்லாம் பிறந்துட்டு பார்த்தீங்களா, கொஞ்சம் ஓடி சாடி போய் எல்லாத்துலேயும் போய் இது பண்ண முடியல. நான் கேம் விளாண்டேன், ஆனால் பட்டு இதில் போகல பார்த்துக்கோங்க. இந்த கேமில் வந்து பையனை தூக்கி விட்டோம். இது வந்து கொஞ்சம் குதிரை மாதிரி மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து நான் அவங்க பாயெல்லாம் சொன்னோம், பையனும் பாயெல்லாம் சொன்னால். ஒரு பேரண்ட்ஸ் வந்து குட்டி குழந்தைய வச்சுருந்தாங்க. ஒரு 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 ரெண்டு வயசு அந்த ஸ்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, பக்கத்தில் வச்சுட்டு அப்படி நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ பாப்பாவே நீ வச்சுட்டு போய் நில்லு அப்படின்னாங்க. இது வந்து உங்களுக்கு தெரியும், இதில் ஃபோனை வச்சு நம்ம சுற்றிக்கிட்டே இருந்தால் இதில் வந்து அதை வீடியோ எடுக்கும். அந்த குழந்தை அழகாக ஆடி ஆடி இது பண்ணிகிட்டே இருந்துச்சு. இந்த பெரிய பெரிய கேமுக்கு போகிறதுக்கு எனக்கு ஆசை மக்களே. பட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு கொஞ்சம் பயந்து நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இது ஹெலிகாப்டரில் வந்து பையனை வந்து நாங்கள் ஏற்றி விட்டுருந்தோம். அவனும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எல்லா கேம்லேயும் அவன் விளாட்றது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனை ஏற்றி விட்டு கொஞ்சம் நேரம் விளாட வச்சோம். இந்த ஒவ்வொன்றா நாங்கள் ஏற்றி இறக்கிட்டு இருக்காங்க. இறக்கி முடிச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஏற்றி இந்த சுற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு மூணு ஹெலிகாப்டரில் மேலே ரெக்கையே காணும் பார்த்துக்கோங்க. ஒரு ஹெலிகாப்டரில் தான் இருந்துச்சு. ரெண்டாவது ஒரு ரெட் கலர் இருக்குல்ல, அதில் தான் பையனை உட்கார வச்சுருந்தான். அவனுக்கு ஹெலிகாப்டர் இந்த ஏரோப்ளேன் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலுமே அந்த இதை தான் பார்த்து பிறக்கிட்டு இருப்பான் பார்த்துக்கோங்க. அதனால இந்த கேமில் கண்டிப்பாக உட்கார வைக்கணும்னு நாங்கள் உட்கார வச்சுட்டோம் மக்களே. அவன் சந்தோஷப்பட்டான், எங்களுக்குமே அதை பார்க்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி நல்லா என்ஜாய் பண்ணுறான் அப்படிங்கிற அளவுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயின், ட்ரெயின் தான் போட்டிருந்துச்சு. ட்ரெயின் கேமுக்கு நாங்கள் போனோம் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நானுமே போனேன். இந்த கேம் ஒன்று தான் நான் விளாண்டேன். நான் குழந்தைய வச்சுருந்தேன். குழந்தைய வச்சு டாட்டாலாம் போட்டு பையனை அந்த சைடு உட்கார வச்சு நான் அரவணைச்சி பிடிச்சிக்கிட்டேன். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லை, கொஞ்சம் மீடியமான ஸ்லோ தான். பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணா. குட்டி பாப்பா தானே, ஒரு வயசு தானே ஆகுது. நிறைய பேர் குழந்தையெல்லாம் எட்டு மாதம் அஞ்சு மாதம் குழந்தையெல்லாம் உட்கார வச்சு கூப்பிட்டு போனாங்க. நம்ம பாப்பா பரவாயில்ல ஒரு வயசாக தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு நாங்கள் அப்படியே எத்தனை அஞ்சு ரவுண்டு தான் நாங்கள் நினச்சோம். பட்டு இதோட இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு ரவுண்டு கிட்ட ஓடிச்சு. சுற்றி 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 ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு வந்துட்டு போச்சு. இதையுமே பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். பட் அதுக்கப்புறம் அந்த சைட்லாமே நம்மளுக்கு வந்து இந்த பெரிய அப்பளம்லாம் கொடுப்பாங்க தெரியுமா, பெரிய அப்பளம், அதுக்கப்புறம் இந்த ரோலு உருளைக்கிழங்கு. நான் அதெல்லாம் எப்போவுமே ரோல் உருளைக்கிழங்குலாம் வாங்கவே விட மாட்டேன். பையன் வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தான். ரொம்ப நாளாக அவனுக்கு நான் வாங்கி எங்கே போனாலும் வாங்கவே விடலை. நான் அவங்க ஃப்ரெஷ்ஷாகவே போட்டுட்டு இருந்தாங்க, சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நேராக முடி லாஸ்ட்டாக அங்கேயே முடிச்சுட்டு நம்ம வந்து கோயிலுக்கு சர்ச்சுக்கு வந்திருக்கோம் மக்களே. நம்ம சர்ச்சுக்கு வந்து தொட்டு கும்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு போயிடலாம். எப்போவுமே சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு அப்படியே போகிறது ரொம்ப நல்லது. சர்ச்சுக்கு சண்டே அது மாதிரி சர்ச்சுக்குமே நம்ம போகல. அதனால் வந்து கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நல்லா கும்பிட்டுட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு திருப்தியாக திருப்தியாக மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே போனாலே நான் அடிக்கடி என்னோடய வீடியோவில் சொல்லுவேன், ஆத்ம திருப்தியாக இருக்கும், ரொம்ப நிறைவாக இருக்கும். என்ன ஒரு கஷ்டம் கவலைனாலும் அங்கே போனாலே மன நிம்மதி, அது சந்தோஷம் கிடைக்கும். இதை நாங்கள் எப்போவுமே கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபாலோ பண்ணிட்டு வருவோம். நான் வந்து என்னோடய வீடியோவில் வந்து நான் என்ன கலெக்ஷன்லாம் எடுத்திருக்கேன், என்ன பொருள்லாம் எடுத்திருக்கேன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய வீடியோ வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோலாம் உங்களுக்கு ஷேர்.